அகல்யாவின் புத்தக பையில் ஆணுரையை பார்த்தவுடன் பகீர் என்றிருந்தது தேவகிக்கு ஒரு நொடிக்குள் தலை ஆயிரம் முறை சுற்றியது இதயம் ஒரு அணுகுண்டை தனக்குள் வெடித்து அடக்கி வைக்கும் அளவிற்கு வலிக்குத் தொடங்கியது கண்கள் இருண்டு வர கீழே விழாமல் இருக்க அருகிலிருந்த மேசையில் கை வைத்து தன்னை தானே தாங்கிக் கொண்டாள் கை வைத்த வேகத்தில் மேசை மேலிருந்த கண்ணாடி தண்ணீர் குடுவை தரையில் விழுந்து நொறுங்கியது தேவகி சந்திரன் சென்னையில் வாழும் ஒரு சராசரி அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பத்தின் தலைவி எனது மனைவி நான் சந்திரன் ஒரு தனியார் நிறுவனத்தில் ரிசர்ச் ஹெட்டாக பணியாற்றி வருகிறேன் பதினைந்தே வயதான அகல்யா எங்களது ஒரே பிள்ளை சென்னையின் பிரபல தனியார் பள்ளி ஒன்றில் தற்சமயம் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறாள் கண்ணாடி உடைந்த சத்தம் கேட்டு அகல்யாவின் அறைக்குள் வந்தேன் மேசை அருகே கலங்கி வழியும் கண்களோடு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள் தேவகி என்னை கண்டதும் பாத்தீங்களா இவ என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு என்று என்னிடம் ஆணுரையை காண்பித்தாள் என்னங்க கருவச்சோ இவளுக்கு இப்படி ஊதாரித்தனம் பண்ணிட்டு இருக்கா ஒத்த பொண்ணு ஒத்த பொண்ணுன்னு ரொம்ப செல்லம் கொடுத்தீங்களே எல்லாம் இப்படி இவ ஊர்மே இருக்குதானா தேவா இப்ப கூட டியூஷன் தான் போயிருக்காளோ இல்லை எவங்கூடையாவது ஊர் சுத்திட்டு இருக்காளோ தேவா உடனே அவளுக்கு ஃபோன் போடுங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க வரட்டும் அவ கண்ட துண்டமாக வெட்டி போடுறேன் தேவகி எனது குரல் சற்று உறக்க விழுந்தது இன்னைக்கு ஒன்று அவ சாகணும் இல்லை நான் சாகணும் வரட்டும் பார்த்துக்கிறேன் சும்மா இரு அதை கூட இங்க என்றபடி ஆணுரையை எனது கையில் எடுத்துக்கொண்டு இருந்து எடுத்த என்றேன் அவள் ஸ்கூல் பேக்கில் தான் ஃப்ரெண்ட் ஜிப்ல இருந்தது எல்லாம் என் தலை எழுத்து எனக்குன்னு வந்து இப்படி வாச்சிருக்கே நான் என்ன பண்ணுவேன் என்று புலம்ப தொடங்கினாள் அதை மீண்டும் ஃப்ரண்ட் பவுச்சில் வைத்துவிட்டு நீ அவகிட்ட இதை பத்தியெல்லாம் பேசாத அறியாத வயசு அவளுக்கு நீ ஒன்னு கிடக்க ஒன்னு சொல்லி பிரச்சனையை பெருசாக்கிடாத ம் அறியாத புள்ளையா இப்படி காரிய பண்ணவா நீங்க வீணா அவளுக்கு வக்காலத்து வாங்காதீங்க என்று என் மீது கோபத்தை திருப்பினாள் இது அவகிட்ட எப்படி வந்துச்சுன்னு நமக்கு தெரியுமா கூட படிக்கிற பிள்ளைங்க யாராவது கூட இவ பேக்ல போட்டிருக்கலாம்ல ம் அது உண்மையாவே இருந்தாலும் அப்படிப்பட்ட பிள்ளைங்க கூட இவளுக்கு என்ன சகவாசம் வேண்டி இருக்கு அதுதான் உண்மைன்னு சொல்லல ஆனா அப்படி நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன் அப்ப உண்மை என்ன இவ கையில இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அத அவகிட்டயே கேப்போம் கேக்குறேன் பக்குவமா பேசிதான் அவகிட்ட இருந்து உண்மைய தெரிஞ்சுக்க முடியும் கோவப்பட்டா வேலை நடக்காது நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அது வரைக்கும் நீ அவகிட்ட தெரிஞ்ச மாதிரி இத காமிச்சுக்காத சரியா எப்படிங்க முடியும் எனக்கு இதையும் படபடன்னு அடிச்சிக்குது எப்போ வேணாலும் வெடிக்கிற மாதிரி இருக்கு அவளை பார்த்த உடனே பத்திரகாளியா மாறிடுவேன் அவ்வளவு கோபம் இருக்கு எப்படி ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்க முடியும் அப்படின்னா அவகிட்ட எதுவுமே பேசாத நம்ம ரூம்ல போய் படுத்துக்கோ அவகிட்ட ஏதாவது சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன் கண்ணீரை நிறுத்த முடியாமல் அழுது கொண்டே இருந்தால் சரியா என்றேன் என் கைகளில் தன் முகத்தை பதித்து கொண்டு எனக்கு பயமா இருக்குங்க நம்ம பொண்ணு நம்மளை மீறி போயிட்டாலோன்னு பயமா இருக்குங்க அவள் கண்ணீர் என் என் கைகளை தோளோடு அவளை இழுத்தணித்து கொண்டு கவலப்படாத தேவா நான் அகல் கிட்ட பேசி அவளை நல்வழிக்கு கொண்டு வர்றேன் என்றபடி அடுத்து என்ன செய்வது என்று சிந்திக்க தொடங்கினேன் தேவகியும் அகல்யாவை போல் அவள் பெற்றோருக்கு ஒரே குழந்தை என்னை போல் கூட்டு குடும்பத்தில் வளராமல் தனி குடித்தனத்தில் வளர்ந்தவள் அவளுக்கு நல்ல கல்வியை தந்த அவள் பெற்றோர் நல்ல பேச்சு வழக்கு கற்றுக் தவறிவிட்டனர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பயின்ற அளவிற்கு அவள் இங்கிதம் பழகவில்லை எதை எடுத்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று வாயளந்து குட்டையை குழப்புவதில் வல்லவள் எனவே அகல்யாவை நான் தனியாக கையாள்வதே உசித்தம் மா என்றபடி மாலை ஏழு மணி அளவில் அகல்யா வீட்டிற்குள் வந்தாள் உள்ள படுத்துருக்கா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்றேன் என்னாச்சுப்பா காய்ச்சல் மாத்திரை போட்டுட்டு தூங்க சொல்லிட்டேன் ஓ சரிப்பா நீ சாப்பிட்டியா இல்லடா உனக்காகத்தான் வெயிட்டிங் கோதுமை தோசைக்கு மாவு கரைச்சி வச்சிருக்கேன் சட்னி பண்றியா சேர்ந்து சாப்பிட்லாம் ஓகேப்பா ஃபைவ் மினிட்ஸ் ஐ வில் கெட் இட் டன் என்றபடி சமையல் அறைக்குள் நுழைந்தாள் சிறிது நேரத்தில் நான் பின்தொடர்ந்தேன் நாளைக்கு உனக்கு கிளாஸ் இருக்காடா ஆமாம்ப்பா ஸ்பெஷல் கிளாஸ் டென் டு டுவெல் மிக்ஸியை விட்டு கொண்டே பதில் சொன்னால் ஆணுரை பற்றிய உரையாடலை எப்படி தொடங்குவது என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன் ஒரு சில நிமிடங்களில் சட்னி தயார் ஆனால் உரையாட நான் இன்னும் தயாராகவில்லை எனவே காலையில் மெரினா போலாமா என தொடங்கினேன் மெரினாவா ஏம்பா சன்ரைஸ் பார்க்கலாம் ரொம்ப நாள் ஆச்சு அதான் போகலாமா ஓகே ஒய் நாட் பட் அம்மா அவ தூங்கட்டும் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம் யா முகமலர்ச்சியுடன் வழக்கமாக அம்மாவுடன் வந்தால் இதை செய்யாத அதை செய்யாத ஏன் இந்த ட்ரெஸ் போடுற ஏன் அப்படி நடக்கிற என தொனவென தொந்தரவு கொடுப்பாள் என்னுடன் மட்டும் வந்தால் இந்த தொந்தரவு இருக்காது என்பதால் என்னோடு மட்டும் தனியாக ஊர் சுற்றுவது என்றால் அவளுக்கு அளவற்ற விருப்பம் மெல்லிய புன்னகையுடன் கோ டு பெட்டர்லி டு நைட் அப்பதான் காலையில சீக்கிரம் எந்திக்க முடியும் சரிப்பா அடலசன்ட் ஏஜில் உள்ள ஆண்கள் பெண்கள் சட்டென்று எதையும் தவறாக அவர்களது ஒழுக்கத்தை பற்றி உரையாடுவது என்பது மதில் மேல் நிற்கும் ஓ மணிக்கட்ட முயற்சிப்பது போன்றது கனப்பொழுதில் அனைத்தும் கை விட வாய்ப்புகள் அதிகம் இதயத்தில் அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவரை போல மிகுந்த பொறுமையுடன் தான் இவர்களை கையாள வேண்டும் என தோன்றியது அகல்யா எனது ஒரே மகள் அவளது வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ சரியான வழியை கண்டுகொள்ளக்கூடிய அறிவை அவளுக்கு கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு அதிகமாக உள்ளது இதில் எங்கே தவறிவிடுவேனோ என்ற பதபதிப்பு என்னை வாட்டியது எக்காரணம் கொண்டும் சிறிதும் கோபம் கொள்ளாமல் பொறுமையாய் இந்நிலையை கையாள வேண்டும் என்று உறுதி கொண்டேன் ஒரு ஆண் ஒரே நேரத்தில் மிகையான உறுதியுடனும் மிகுந்த பயத்துடனும் இருக்க முடியும் என்று நான் இதுவரை இன்றுதான் உணர்ந்தேன் மெரினா அதிகாலையில் மிக அழகாக தோன்றும் கடற்கரை ஏனோ மாலையில் கூடும் கூட்டம் காலையில் கூடுவதில்லை பொன்னிற வானம் அன்றைய தினத்தின் முதல் ஒளிக்கீற்று அமைதி அலையோசை சென்னை வாழ் மக்கள் தினசரி காலையை கடற்கரையில் கழிக்காமல் தங்கள் வாழ்வின் சில முக்கியமான தருணங்களை தினமும் இழந்து கொண்டிருக்கின்றனர் குறைந்தது பத்து பதினைந்து நிமிடங்கள் நானும் அகல்யாவும் கடற்கரையில் மௌனமாகவே அமர்ந்திருந்தோம் ஃபீல் ஸோ பா என அகல்யா மௌனத்தை கலைத்தாள் ம் அதனால தான் சில முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு இந்நேரத்தில் இங்கே வந்துடுவேன் இன்றைக்கும் அதுக்காகத்தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் சற்று குழப்பத்துடன் அகல்யா என்னாச்சுப்பா உனக்கும் அம்மாவுக்கோ ஏதோ சண்டையா என்றாள் அவள் புறம் திரும்பி சிறு புன்னகையுடன் இல்லை என தலையசைத்தேன் தென் த இஸ்யூப்பா எனது சட்டை பையிலிருந்து காகிதம் கொண்டு மடித்து வைக்கப்பட்டிருந்த ஆணுறையை அவளிடம் கொடுத்தேன் இதுவும் பேக்ல இருந்ததுன்னு அம்மா நேத்து என்கிட்ட கொடுத்தா பார்த்தவுடன் அவளுக்கு அது என்னவென்று புரிந்துவிட்டது ஓ காட் நோ நோ என்றபடி கைகள் கொண்டு தன் முகத்தை மூடிக்கொண்டாள் ஐம் சோ சாரிப்பா ஐ ஐ கேன் எக்ஸ்பிளைன் பதற்றத்தில் அவள் விரல்கள் நடுங்கியது வாய் குளறியது யூ பெட்டர் டு சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு அகல்யா தொடர்ந்தாள் இது என்னோடது இல்லைப்பா பூரணியோடதுப்பா ஐ வில் ஷோ யூ சம்திங்னு சொல்லி நேற்று கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடி என் டேபிள்க்கு வந்து காமிச்சாப்பா சடன்லி மிஸ்ஸு உள்ளே வந்ததும் என் பேக்கில் மறைச்சி வச்சுட்டு கிளாஸ் முடிஞ்சதும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனாப்பா ஆனால் கடைசியில் அவளும் மறந்துட்டா நானும் மறந்துட்டேன்ப்பா சத்தியமாப்பா இதான்ப்பா நடந்தது வேற ஒன்றும் இல்லைப்பா நான் உங்க பொண்ணுப்பா எந்த தொப்பும் பண்ண மாட்டப்பா என்று தலையை குனிந்து கொண்டாள் பல நாட்களில் ஏன் பல ஆண்டுகளில் என் மகள் முதல் முறையாக என்னிடம் பொய் சொல்கிறாள் வாக்கியத்துக்கு வாக்கியம் அப்பா அப்பா என்று அழைக்கிறாள் சத்தியம் செய்கிறாள் எப்பொழுதும் என்னிடம் ஒருமையில் பேசுபவள் இன்று உங்க பொண்ணு என்று சற்று மரியாதை ஏற்றி சொல்கிறாள் பேசும் பொழுது வழக்கத்துக்கு மாறாக கைகளை ஆட்டிக்கொண்டு படபடவென்று அளவுக்கு அதிகமாக கண்களை சிமிட்டுகிறாள் இவை அனைத்தும் அவள் கூறியது பொய்யே என்று உறுதியளித்தன பொய் சொல்கிறாய் என்று அவளிடம் வாதாடலாம் தான் ஆனால் அகல்யா தேவகியைப் போல மிகவும் பிடிவாதக்காரி அவளை போல் என்ன அவளையும் விட ஒருபடி அதிகமான பிடிவாதக்காரி தான் சொன்ன அனைத்தும் உண்மையே என்று ஒற்றை காலில் நிற்பாள் அவள் கூறிய அனைத்தையும் நம்பியது போன்றுதான் பேசியாக வேண்டும் ஒரு சிறு புன்னகை உதிர்த்து நான் தொடர்ந்தேன் எனக்கு ஒன்ன பத்தி தெரியாதாடா நான் உன்னை திட்டுறதுக்காக எங்கிட்ட கூட்டு வரல பேசுறதுக்காகத்தான் கூட்டிகிட்டு வந்தேன் எப்போ உனக்குன்னு தனி ரூம் கொடுத்தோமோ அப்பவே நீ பெரிய பொண்ணாக வளர ஆரம்பிச்சிட்டேன்னு புரிஞ்சுக்கிட்டேன் என்னைக்கு நீ வயசுக்கு வந்தியோ அன்னைக்கே உன்கிட்ட செக்ஸ் எஜுகேஷன் பற்றி உங்கள் அம்மாவை பேச சொன்னேன் சும்மா கடங்க சின்ன பிள்ளைகிட்ட போய் அதெல்லாம் பேசிக்கிட்டுன்னு என்னை அடக்கி வச்சுட்டா சரி உங்கள் ஸ்கூல்ல ஏதாவது கற்றுக் கொடுப்பாங்கன்னு பார்த்தா பிடிஏ மீட்டிங்கில் செக்ஸ்ன்ற வார்த்தையை கேட்ட உடனே ஆளாளுக்கு மூஞ்சி சுளிச்சாங்க என்னமோ அவங்க யாருக்குமே இது பிடிக்காத மாதிரி நான் என்ன கொலை பண்ணவா கற்றுக் கொடுக்க சொன்னேன் இடியட்ஸ் நேத்து ஒம்பேக்கில் காண்டம பார்த்ததுக்கு அப்புறமா தான் முடிவு பண்ணேன் உங்ககிட்ட நானே நேரடியாக தான் பேசி ஆகணும்னு பதினஞ்சு பதினாறு வயசில் செக்ஸ் பற்றின உணர்வுகள் ஆசைகள் வர்றது தப்பு இல்லை வரணும் வராட்டினாதான் தப்பு நீ இன்னைக்கு இருக்கிற இதே மனநிலையில உனக்கு முன்னாடி பல கோடி பெண்கள் ஆண்கள் இருந்திருக்காங்க நான் உங்கள் அம்மா உட்பட பல லட்சம் வருஷங்களா மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்தாங்கன்னு படிச்சிருக்கேன் இல்லையா அப்போ இத்தனை வருஷங்களில் எத்தனை ஆயிரம் கோடி பேர் பிறந்து வாழ்ந்திருப்பாங்க அவங்க எல்லாருக்கும் செக்ஸ் பத்தின நினைவுகள் உணர்வுகள் இருந்து இருக்கும் அப்போ உனக்கும் செக்ஸ்வல் தாட்ஸ் இருக்கிறது என்ன தப்பு இருக்கு சரிதானே இவ்வளவு நேரமாக குனிந்திருந்த தலையை நிமிர்த்தினாள் இன்னும் என் முகத்தை பார்க்கவில்லை தொலைவில் அலைகளையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள் மௌனத்தை கலைத்து அவளை உரையாட வைக்க வேறு யுக்தியை கையாள வேண்டும் நான் இப்போது உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன் செய்வியா அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு என்னை உங்க அப்பாவா நினைக்காம ஒரு ஃப்ரெண்டாக நினைச்சு என்கிட்ட நீ பேசணும் முடியுமா சொல்லு அக்கள் பேச முடியுமா நோப்பா நான் எப்படி ஹவு கேன் ஐ ஐ அம் ஸோ எம்பாரஸ்ட் அப்பாவா நினைக்கிறதால தான் இப்படி தோணுது நண்பனாக நினச்சிப்பாரு அவள் எண்ணத்திற்கு எதிர்மறையாக ஏதாவது பேசினால் வாதாட தொடங்கி விடுவாள் ஒருவேளை இது எனக்கு கை கூடும் தொடர்ந்தேன் டு பி ஹானஸ்ட் என்னைய விட ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உன் லைஃப்பில் யாருமே உனக்கு அமைய மாட்டாங்க தெரியுமா ஐ கேன் ப்ரூவ் இட் எப்படி சட்டென்று எதிர்கேள்வி தொடங்கியது மனதிற்குள் லேசாக சிரித்து கொண்டேன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டோட ப்ரைமரி குவாலிட்டி என்ன என்ன அன்கண்டிஷனில் லவ்வுடா அதுக்கு என்னப்பா என் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் எல்லாருமே என் மேலே அளவு கிடந்த பாசம் வச்சுருக்காங்க நிச்சயமாக இல்லை எப்படி உங்களுக்கு தெரியும் இப்போது நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நல்லா சிரித்து பேசி பழகலைனா அவங்க உங்ககிட்ட பேசுவாங்களா இல்லையே ஸோ அவங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறதுல நீயும் பதிலுக்கு அவங்களோட நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல ஆனால் என்கிட்ட நீ நல்லா பேசினாலும் பேசாட்டாலும் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினப்பேன் இப்போ சொல்லு என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு உனக்கு கிடைக்குமா பேசாமல் இருந்தவள் பேச தொடங்கிவிட்டாள் என் வாதம் அவளுக்கு சரி எனப்படவே மௌனம் காக்கிறாள் இனி நான் எண்ணியதை பற்றி பேசிவிடலாம் சரி ஒரு கேள்வி கேட்குறேன் மனசில் பட்டதை தயங்காம சொல்லு குழந்தை பெத்துக்க சரியான வயசு என்ன என ஆரம்பித்தேன் சில நொடிகள் சிந்தனைக்கு பின் இருபத்தி ரெண்டுக்கு மேலே ஏன்பா சந்தேகமும் கேள்வியும் கலந்த தோரணியில் சற்று நீட்டமாக உரைத்தாள் மெல்லிய புன்னகை உதித்து பின் தொடர்ந்தேன் நான் சொல்கிறத கவனமாக கேளு நல்ல ஞாபகம் வச்சுக்கோ உடலுறவு கொள்றதும் குழந்தையை பெற்றுக்கிறதும் ரெண்டும் வித்தியாசமான விஷயங்கள் அலைகள் பக்கம் இருந்த அவள் முகம் என் பக்கம் மெல்ல திரும்பியது கண்ணால் என் புறம் நோக்கினாள் உன்னோட உடலுக்கும் மனசுக்கும் எல்லைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே தவறான எட்டு எடுத்து வச்சிடாதம்மா நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா ஆம் என்று தலையசைத்தாள் செக்ஸுவல் தாட்ஸ் வர்றது தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியமானது இந்த உணர்வுகளுக்கு ஒரு வடிகால் அமைக்கிறது அதுக்கு பல வழிகள் இருக்குது அதை பற்றி இன்னொரு நாள் பேசலாம் என்ன ம் இன்று ஒரு நாளிற்கு இவ்வளவு பேசியது போதும் என்று தோன்றியது அதனால் சற்று நேரம் மௌனம் காத்திருந்தேன் அகல்யா தொடர்ந்தாள் பா என்னடா எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லு நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினச்சி நான் ஒன்று சொல்கிறேன் நான் இந்த காண்டம் எனக்கு கொடுக்கல எனக்கு தெரி ஒன்றுதான் அவளிடமிருந்து வரட்டும் என்றுதானே இவ்வளவு நேரம் மெனக்கெடுத்தேன் ஓ அப்ப யார் கொடுத்தது ஆதித்யா அவன் பெயரை கேட்டதும் என் நரம்புகளில் கோபம் ஏற தொடங்கியது ஆதித்யா அவள் வகுப்பில் படிக்கும் சகமானவன் ஆதித்யாவின் தந்தை ஒரு டெக்ஸ்டைல் மில்லின் ஓனர் கோவையிலும் சென்னையிலும் அவருக்கு சில துணி கடைகளும் சொந்தம் எங்களை விட நான்கைந்து மடங்கு அதிகமாக பண வசதி படைத்த குடும்பம் அதிலும் குறிப்பாக மூன்று தலைமுறைகளாகவே செல்வந்தர்கள் சிறுவயதே ஆனாலும் ஆதித்யாவின் பேச்சில் எப்பொழுதும் ஒரு இலக்காரம் தென்படும் தன் வகுப்பிலேயே பல மாணவர்களை தன் வேலைக்காரர்கள் போல் நடத்துபவன் அது அவன் தவறு அல்ல வளர்ப்பு அப்படி கோபத்தை கட்டுப்படுத்த சில நொடிகள் ஆனது அதற்குள் அகல்யா தொடர்ந்தாள் ஆதித்யா பார்க்க தான் கொஞ்சம் அக்ரஸிவாக தெரியவான்பா பட் ஹி இஸ் வெரி சென்சிட்டிவ் ஒன்ன மாதிரியே அவனும் ரொம்ப நல்லவன்பா என் கோபம் இன்னும் இரண்டு அடுக்குகள் அதிகமானது என் மகள் ஒரு தருதலையை என்னுடன் ஒப்பிடுகிறாள் யூ நோப்பா அவ என்னைய கிஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு சான்ஸ் இருந்தும் கிஸ் பண்ணலை நானும் அவனை கிஸ் பண்ணுற வரைக்கும் அவ என்னை கிஸ் பண்ண மாட்டேன் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான்ப்பா என்று இவள் கூறியதை கேட்டு சற்று நொறுங்கித்தான் போனேன் ஒத்த பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தீங்களே என்று தேவகி நேற்று அழுது காதில் ஒரு முறை எதிரொலித்தது காலம் கடந்து இவளிடம் பேசுகிறேனோ என்ற அச்சம் சூழ்ந்து கொண்டது என் கோபம் வருத்தம் ஏமாற்றம் இவற்றையெல்லாம் மிகுந்த சிரத்தை கொண்டு ஒதுக்கி வைத்துவிட்டு இயல்பாக பேசுவது போல் நடிக்க தொடங்கினேன் என் மகள் என்னை நம்பி என்னிடம் பேச தொடங்கியிருக்கிறாள் நான் கோபத்தை வெளிக்காட்டி இந்நிலையை கெடுக்க விரும்பவில்லை தொடர்ந்தேன் அது இருக்கட்டும் அவையே உன்கிட்ட காண்டம் கொடுத்தா ஏன்னா அவனுக்கு என்னை ரொம்ப பிடிக்குமாப்பா அவனுக்கு நான் வேணுமா அவன் இதை என்கிட்ட கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொன்னால் நான் உன்னை ரொம்பவே நேசிக்கிறேன் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் இதுக்கு நீ முழுசாக ரெடியாகிற வரைக்கும் உன்னை நான் கம்பல் பண்ண மாட்டேன் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் அது வரைக்கும் இந்த காண்டம் உன்கிட்டயே இருக்கட்டும் இதையெல்லாம் ஆங்கிலத்தில் கூறி எவ்வளவு அழகாக குற்ற உணர்ச்சி எனும் ஒரு பெரும் பாரத்தை என் மகள் தலையில் சுமத்தி இருக்கிறான் இப்படியெல்லாம் பேச இவனுக்கு யார் கற்றுக் கொடுத்திருப்பார்களோ தெரியவில்லை இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு மடச்சியா என் மகள் இருக்கிறாளே இருக்கட்டும் வழக்கம்போல் மன்னித்து விடுகிறேன் எனினும் இப்படியான ஒரு முதல் தர முல்லமாரியை என் மகள் என்னோடு ஒப்பிடுகிறாள் என்பதை என்னால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லைதான் இவன் ஒரு கையவன் என என் மகளுக்கு உணர்த்த மீண்டும் இவளிடம் வாதாடும் குணமே எனக்கு கை கொடுக்க கூடும் நீ அந்த பையனை சென்சிட்டிவ் நல்லவன்னு எப்படி சொல்ற எப்படின்னா ஐ ஜஸ்ட் டோல்யூப்பா அவன் என்னோட முடிவுக்காக காத்துட்டு இருக்கிறதா சொல்றான் என் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து என்னை ஃபோர்ஸ் பண்ணாம எனக்காக காத்திருக்கேன்னு சொல்றானே இன்னும் உனக்கு வேற என்ன ப்ரூஃப் வேணும் அப்ப சரி என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு அப்படி உண்மையிலேயே அவன் உனக்காக காத்திருக்கிறான்னா ஏன் அவன் இந்த காண்டம தன்னோடைய வச்சுக்கல ஏன் உன்கிட்ட கொடுத்தா அது வந்து அதான் சொல்லிட்டான்ல அப்புறம் இதை உன்கிட்ட கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு அவளிடம் பதில் இல்லை நான் சொல்லட்டுமா ஏன்னு ஏன்னா தினம் நீ இந்த காண்டமை பார்க்குறப்பெல்லாம் அவன் உன் கூட படுக்க ஆசைப்பட்றான் உனக்காக அந்த ஆசையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறான்ற கில்ட்டி ஃபீலிங் உனக்கு வரணும்னு தான் இது தன்ன ஒரு தியாகியாகவும் உன்ன ஒரு குற்றவாளியாகவும் சித்தரிக்கிற முயற்சி இல்லனா இருந்தாள் என்னால் வளைச்சு பேசுற வார்த்தையை வளைத்து பேசுவதென்றால் என்னவென்று யோசித்துக் கொண்டிருந்தேன் அந்த இடைவெளியில் அவள் தொடர்ந்தாள் நீ வேணும்னே என்னை குழப்ப பார்க்குற மத்த அப்பாக்கள் மாதிரி நீயும் முடிவெடுக்காதப்பா நீ மாடனப்பா என்னிடமே தன் பேச்சாற்றலை காண்பிக்க முயற்சிக்கிறாள் மீண்டும் மனதிற்குள் சிரித்து கொண்டேன் சரி லெட்ஸ் அக்ரி டு டிஸ்அக்ரி உன் பார்வையில் அவன் நல்லவனா தெரிகிறான் ஏன் பார்வையில் அவன் கெட்டவனா தெரியிறான் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும் ஒரு டெஸ்ட் வச்சு அவன் நல்லவனா கெட்டவனான்னு கண்டுபிடிச்சிடலாம் பட் அது வரைக்கும் நீ லிமிட்டுக்குள்ள இருப்பேன்னு எதிர்பார்க்குறேன் அவனை தனிமேல மட்டும் சந்திக்கவே கூடாது ஓகேவா ஒருவேளை அவன் நல்லவனா இருந்தா குறைஞ்சது ஐம்பது அறுபது வருஷம் அவனோட கல்யாணம் பண்ணி வாழ போகிறேன் இவன் நல்லவனான்னு பரிசோதிச்சு பார்க்க ஒரு அஞ்சாறு மாதம் வெயிட் பண்ண மாட்டியா ஆறு மாதம் அவனோட பேசாமல் இருந்தா நான் அவனை மறந்துடுவேன்னு நினைக்கிறல்ல இது டூ பா நான் எப்படா அவன்கிட்ட பேசாதன்னு சொன்னேன் கிளாஸ்ல அவனை பார்த்தா தாராளமாக பேசு பழகு தனியாக சந்திக்காதன்னு தானே சொன்னேன் பலமாக எதையோ யோசித்து கொண்டிருந்தால் அவன் என்ன ஏமாத்தணும்னு நினைக்கிறான்னு சொன்னல்ல அதுக்கு ஒன் பர்சன்ட் சான்ஸ் இருக்கலாம்னு தோணுதுப்பா அப்போ அவனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா ஷியோர்பா பட் என்ன டெஸ்ட் தொடங்கினேன் தான் முத்தமிட வாய்ப்பிருந்தும் கொடுக்காமல் இவளாய் முன்வந்து கொடுப்பதற்காக காத்திருக்கிறான் இப்படியும் இவளை முத்தமிட வைத்துவிடலாம் என்ற நம்பிக்கை காரணமாயிருக்க கூடும் இந்த முறை தவறவிட்டால் இனி இவளோடு உறவு கொள்ள வாய்ப்பே இருக்காது என்ற எண்ணம் அவனுக்கு வந்தால் அவனது உண்மை சுயரூபம் வெளிப்படக்கூடும் இதைத்தான் பரிசோதனையின் மையமாக வைக்க வேண்டும் அக்கள் அடுத்து அவனை எப்போ தனியாக சந்திக்கிறதா இருந்த இன்னைக்கு டென் டு டுவெல் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னன்ல அது அவனோட ஸ்டடி ஸ்டெடி தான்ப்பா சொன்னேன் அவள் புறம் திரும்பி முறைத்து பார்த்தேன் நீதான் தான் தனியாக சந்திக்கூடாதுன்னு இல்ல அதனால போக மாட்டேன்ப்பா இப்படி பண்ணலாம் அக்கல்யா நீ இன்னைக்கு அவனோட கம்ப்ளைண்ட் ஸ்டடி பண்ணுறதுக்கு போ போனதும் கிட்ட நான் சொல்கிற மாதிரி சொல்லு நீ கொடுத்த காண்டம வீட்டில் பார்த்துட்டாங்க காலையில் வீட்டில் ஃபுல்லாக பயங்கர சண்டை எங்கள் அப்பா அவர் கம்பெனியோட பூனே ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாரு மண்டே ஸ்கூலில் டிசி அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக்கெண்டே நாங்கள் பூனேவுக்கு மாற போகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படி சொன்னால் சொன்னால் அவனுக்கு உன்னோட உறவாடணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குதுன்னா உடனே அதை செயல்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுவான் இல்லை உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறானா உனக்காக காத்திருக்க நான் தயார்னு சொல்லி உன்னை வழி அனுப்பி வைப்பான் ஆனா அவ இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு வகையில தான் பிஹேவ் பண்ணுவான்னு எப்படி சொல்ற இந்த ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்ஸ் இன்னொன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் லவ் இந்த ரெண்டுக்கும் நடுவில் அவன் எங்கே வேணாலும் இருக்கலாம் அவனோட ரியாக்ஷனை வச்சு அவன் இந்த பக்கமா இல்லை அந்த பக்கமான்னு உனக்கு ஓரளவு புரிஞ்சிடும் அதுக்கப்புறமும் தேவைப்பட்டா இன்னும் ஒன்று ரெண்டு டெஸ்ட் கூட வச்சுக்கலாம் அகல்யா சம்மதித்தால் சுமார் பத்து மணி அளவில் அகல்யா வீட்டிலிருந்து கிளம்பினாள் அவன் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணிட்டு போ சரியா பத்து நிமிஷம் கழிச்சு நான் உனக்கு கால் பண்றேன் அதுக்குள்ள அவன்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு அவன் ரியாக்ஷனை கவனி பிரச்சனை பண்ணனானா அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள நான் அங்க இருப்பேன் சரியா என்றேன் ஓகேப்பா என்று தன் மிதிவண்டி ஏறி சென்றாள் அவள் சென்றதும் என்னங்க இப்படி பண்றீங்க இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை என்று தொடங்கினாள் தேவகி பயப்படாத தேவா நம்ம பொண்ணு நம்ம கிட்ட மீண்டு வரணும்னா அவளே முடிவெடுத்து வரணும் நாம ஃபோர்ஸ் பண்ணி அவளை அடக்கி வச்சா அவள் என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் எல்ல தான் போவா உனக்கு அதுவா வேணும் தேவகிக்கு இதில் சிறிதும் உடன்பாடில்லை இருப்பினும் என் சொல்லுக்கு இணங்கி இருக்கிறாள் பத்து நிமிடம் ஆகியிருந்தது அகல்யாவிற்கு அலைபேசி அழைப்பு விடுத்தேன் அவள் எடுக்கவில்லை இரண்டாவது முறை அழைத்தேன் எடுக்கவில்லை தேவகியின் பதற்றமும் பயமும் ஞாபகம் வந்தது ஆதித்யாவின் வீடு எங்கள் வீட்டிலிருந்து ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் உடனே எனது வண்டியை கிளப்பி வேகமாய் பறந்தேன் ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் அடைந்தேன் வந்த வேகத்தில் வண்டி கீறிச்சிட்டு நின்றது சரியாக அதே நேரத்தில் அகல்யா கதவை திறந்து வெளியே ஓடி வந்தாள் ஆதித்யா தன் வீட்டு வாசலில் நின்றபடி அகல்யா வெளியேறுவதை பார்த்து கொண்டிருந்தான் அகல்யாவின் கண்களில் சிந்தியும் சிந்தாமலும் கண்ணீர் தென்பட்டது அவள் வண்டியுள் ஏறிய பின்பு அவள் கையில் நகக்கீரலை பார்த்ததும் என் இதயம் ஒரு கணம் நின்று பின் இயங்கியது இனியும் இவனை விட்டு வைக்கக்கூடாது என நினைத்து நான் கீழே இறங்கினேன் கதவை மூடும் வேளையில் அகல்யாவின் விசும்பல் என் காதுகளை வந்தடைய ஆதித்யாவை அருகில் வரும்படி அழைத்தேன் தயங்கி தயங்கி அருகில் வந்தான் அவன் கன்னத்தில் மூன்று விரல் தடங்கள் மெல்லியதாய் தென்பட்டது மனதிற்குள் சபா சகல்யா என்று கூறிக்கொண்டேன் ஆதித்யா இந்த ரோட்ல ரைட் எடுத்து ரெண்டு பேர் தாண்டி லெஃப்ட் எடுத்தா ஃபோர்த் கிராஸ் ஸ்ட்ரீட் வரும்ல நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரியாமல் குழம்பியபடி தலையாட்டினான் ஆமா அங்கிள் உறுதியான குரலில் டோன்ட் கால்னி அங்கிள் ஐ எம் நாட் யுவர் அங்கிள் என்றேன் சாரி சார் ம் அந்த ஸ்ட்ரீட்ல தான் மகளிர் காவல் நிலையம் இருக்கு அங்கே இன்ஸ்பெக்டர் முத்துலட்சுமி என்னோட ஸ்கூல் மேட் அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே நீ என் கூட வாயே நாம போய் அவங்கள விஷ் பண்ணிட்டு வருவோம் அவன் முகத்தில் பயம் பரவுவதை நன்கு உணர முடிந்தது நான் வறண்டு எச்சில் விழுங்கினான் இல்ல சார் நான் வரல வீட்ல நிறைய படிக்க வேண்டியிருக்கு எக்ஸாம் வருது ஐம் ஸ்டடி சார் திக்கி திணறி மெதுவாய் பேசினான் ம் படிக்கணும் இப்போ தான் உனக்கு படிக்கணும்னு தோணும்ல என் கண்களை நேராய் பார்க்க தயங்கி தரை நோக்கினான் உன் பேரண்ட்ஸ் இருக்காங்களா எ அவங்க அவங்க வெளியே போயிருக்காங்க சார் வர ஈவினிங் ஆகும் இல்லை ஒன்னு ரெண்டு நாள் ஆகும் சரி அவங்க வந்ததும் நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இன்ஸ்பெக்டரை பார்க்க போலாம் பிறந்த நாள் பரிசு கொடுத்துட்டு வரலாம் என்று கூறிவிட்டு ஓரடி அவன் அருகில் சற்று கனத்த குரலில் மெதுவாக போவோமா என்றேன் இல்லை சார் வேணாம் சார் சாரி சார் இனிமே இப்படி நடக்காது சார் அவன் குரல் தழுதழுக்க தொடங்கியது பிளீஸ் சார் அப்பாக்கு தெரிஞ்சா என்ன குன்னுடுவாரு சார் பிளீஸ் சார் கண்ணீர் விழ தொடங்கியது நீ சாரி சொல்ல வேண்டியது என்கிட்ட இல்ல என்று அகல்யாவின் பக்கம் முகம் திருப்பினேன் சாரி அகல்யா என்று சுருக்கமாக முடித்து கொண்டான் திடுதிடுவென ஓடி கதவுகளை அரைந்து மூடிக்கொண்டான் அகல்யாவின் விசும்பல் குறைந்திருந்தது இன்னும் தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தாள் சில நொடிகள் அமைதியின் பின் மெதுவாய் அவள் குரல் ஒலித்தது ஐம் சாரிப்பா ஆதரவாய் அவளை என் தோளோடு அணைத்து இது உன்னோட தப்பு இல்லம்மா என்றேன் அழுதே விட்டாள் ஐ எம் ஸோ ப்ரவுட் ஆஃப் யூ ஹனி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எத்தனை குழந்தைங்களால அவங்க அப்பா கிட்ட இப்படி ஓப்பனாக எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண முடியும் சொல்லு எத்தனை பெண்களால் தன்னையும் மீறி தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் எதிர்த்து போராடி வெளியேற முடியும் விசும்பல் குறைந்திருந்தது கலங்கிய கண்களுடன் தலை திருப்பி என்னை பார்த்தாள் அவன் கன்னத்தில் உன் கை தடத்தை கவனிச்சேன் ஆசம்மா நான் அதை பார்க்கணுன்னு தான் எதிர்பார்த்துட்ருந்தேன் மெல்லிதாய் புன்னகைத்தாள் அகல்யா